சைவ சமயம் என்பது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அதாவது கண்ணப்ப நாயனார் மாதிரி நம்ம கண்ணில் புடுங்கி கொடுத்தாதான் இறைவன் காட்சி கொடுப்பாரா, அருள் கொடுப்பார். முருகன் நாயனார் வந்து வெறும் பூக்கள் பறித்து மாலை தொடுத்து முத்தி அடைந்தார். குங்கிலிய கலய நாயனார் குங்கிலியம் சாம்பிராணி அதை இறைவனுக்கு படைத்து. ஸோ எவ்வளவு எளிமை, நம்ம சுவாமி வந்து ரொம்ப எளிமையானவன். திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்காரு, ரொம்ப வேணாயா, ஒரு இலை போதும் போடு சுவாமிக்கு போதும் எடுத்துக்குவாரு. சாக்கிய நாயனார் கல்லை எடுத்து வீசினார், கல்லால என்ன அடிச்சான், ஒருத்தன் வந்து வில்லால என்ன அடிச்சான், அதெல்லாம் வந்து இறைவன் ஏத்துக்கிட்டார். வந்து அந்த திருத்தொண்ட புராணம் படிக்க படிக்க இதெல்லாம் நம்மளுக்கு விளங்கும்.
ஆசிரியர்கள், சமய ஆசிரியர்கள், அது பள்ளியில் நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஆலயத்தில் நடத்துறதாலும் சரி, பொது மண்டபத்தில் நடத்துறதாலும் சரி, அட வீட்டில் 4 பிள்ளைங்க சொல்லி கொடுத்தாலும் நீயும் சமய ஆசிரியர் தான். சார் ஓதுவார் சொல்கிறாங்க, யாரெல்லாம் தேவாரம் ஓதுற நீ எல்லாம் ஓதுவார் தான். சார் நான் சங்கீதம் கற்றுக்கல, அதை பற்றி கவலைப்படாத, ஞான சம்பந்தம் அதுக்கும் வழி சொல்லிட்டார், தெரிஞ்சதை ஓது, நீ தான் ஓதுவார். சார் அப்போ எல்லாத்தையும் புறப்பட்டுருவாங்களே, புறப்படு, ஆள் ஆளுக்கு வகுப்பு ஆரம்பி. இப்போ 3.5 லட்சம் மாணவர் படிக்கிறாங்க.
நமக்கு வந்து எப்போதுமே ஒரு தயக்கம் இருக்கும். எப்போதுமே பார்த்தனா சில பேரும் கேட்பேன், திருமுறை இப்ப ஓதுவீங்களா வீட்டுல அப்படின்னா, எனக்கு சரியா குரல் பாட வராது, கோயிலுக்கு அனுப்புற அந்த வசதி, கோயில் ரொம்ப தூரம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திருஞான சம்பந்தர் வந்து திருமுறை பாடல் பாடியிருக்கின்றார். கோழை மிடரா கவி கோலும் இல்ல வாக இசை கூடும் வகையா. அதாவது குரல் வளம் தெரியல, எனக்கு பொருள் தெரியல, இந்த மாதிரியான காரணங்கள்லாம் நீ சொல்ல வேணாம் சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. எப்படி பாடினாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வான்.
சம்பந்தர் 3 ஆப்ஷன் கொடுக்குறார் தேவாரம் படிக்கிறவங்களுக்கெல்லாம். முதல் ஆப்ஷன் வந்து நல்லா தேவாரம் படிக்க முடிந்தால் தேவாரம் பண்ணு போட்டு பண்ணோடு தாளம் போட்டு படிங்க. ஆப்ஷன் ஏ 100க்கு 100 மார்க் கொடுத்துருவார் சாமி. ரெண்டாவது ஆப்ஷன், பாட தெரியலையா, தமிழ் வரமாட்டுதா, கஷ்டமா இருக்குதா, கேட்க சொல்றார். சிபிகால் கேள்வியில கேட்க சொல்றார், நல்லா காது கொட்டுகள், அது உனக்கு 80 மார்க் கொடுத்துருவார் சாமி. சார் கேட்டாலே, ஆமாடா கேட்டாலே 80 மார்க்.
சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய ஒரு பாடலை சொல்லி முடிக்கிறேன். நாதனுக்கு ஊர் நமக்கு ஊர் நரசிங்க முனை அரையன் ஆதரித்து ஈசனுக்கு ஆட்சியும் ஊர் அணி நாவலூர் என்று ஓதனல் தக்க ஒன்தண்டன் ஆரூரன் உரைத்த தமிழ் காதலிக்கும் கற்றும் கேட்பவர் தம் வினைகட்கு அருமை. அதாவது நீ காதால கேட்டாவே போதுண்டான்னு சொல்றாரு. சரிங்களா? சரி, அடுத்தது ஐயா உங்களுடைய கேள்விகள் நிறைவு பெறுகின்றது.